யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் மண்புழு உர கரைசல் எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒரு ஆஃப் ட்ரம்மில் ஒரு இது மாதிரி 20 லிட்டர் பக்கெட்டில் 2 பக்கெட் மண்புழு உரத்தை நான் வந்து இந்த ட்ரம்மில் நான் போடுறேன். இது மாதிரி போட்ட பிறகு அதில் வந்து அந்த ட்ரம்மில் வந்து அதே மாதிரி 20 லிட்டர் பக்கெட்டில் 2 பக்கெட் தண்ணியும் நான் ஊற்றிக்கிடுறேன். அப்படி ஊற்றிட்டா அந்த தண்ணி வந்து ஓரளவுக்கு அந்த மண்ணில் நல்லா ஊறிடும். அந்த தண்ணியில் அதனுடைய சத்துக்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக நாம் என்ன பண்ணணும்னா அந்த தண்ணி போட்ட பிறகு அதை நல்லா கலக்கிக்கிடுறது நல்லது. அதாவது கரண்டி வச்சு நல்லா கலக்கணும். நான் இதில் சும்மா வீடியோவில் கலக்கிறேன்னு சொல்கிறதுக்காக கம்பை வச்சு சும்மா மிக்ஸ் பண்ணுறேன். மற்றபடி நம்ம நல்லா கலக்கிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள எல்லா சத்துக்களும் அந்த தண்ணியில் வந்து ஏறி இருக்கும் அப்படின்னா அந்த தண்ணி வந்து நல்ல சத்துள்ள தண்ணியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தண்ணியை வந்து நான் வந்து செடிகளுக்கு ஊற்றுவேன். ஆனால் அதுக்கு ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த தண்ணியில் வந்து நிறைய இலைகள், அப்புறம் வந்து சின்ன சின்ன மரக்கட்டைகள் இதெல்லாம் இருக்கும். அதை வந்து மிதந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த மிதந்து இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன துகள்கள்லாம் நம்ம வந்து ஒரு வடிகட்டி வச்சு எடுத்துடணும். அப்போ தான் நம்மளால் அந்த பூவாளியில் ஊற்றணுன்னா கூட அது வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சில செடிகளுக்கு பூவாளியில் ஊற்ற வேண்டியது வரும், ஒரு சில செடிகளுக்கு சின்ன மக்லேயே நம்ம எடுத்து ஊற்றிடலாம். நான் ஒரு செடிக்கு ஒரு அரை லிட்டர் மக்கில் எடுத்து ஊற்றுவேன். பொதுவாக வந்து நம்ம செடிகளுக்கு வந்து 6 மாதத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து மண் மாற்றுவோம், மண் கலவை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நான் வந்து எப்போதுமே மண் கலவை சுத்தமாக மாற்ற மாட்டேன். அதுக்கு பதிலாக 3 மாதத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா 2 மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி மண்புழு உரத்தை தண்ணியில் கலந்து அந்த தண்ணியை வந்து எடுத்து செடிக்கு ஊற்றுவேன் அப்படின்லாம். இது ஒரு அருமையான கரைசல். செடிக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். ஏன்னா இந்த தண்ணியில் உள்ள படிமங்கள் அப்படியே போய் நம்ம செடி தொட்டியில் இருக்கக்கூடிய அந்த மண் கலவையில் அப்படியே போய் படிஞ்சிரும். அதனால் அந்த பழைய சக்தி அந்த மண் கலவைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த மண் அப்போ வேஸ்ட் ஆயிருமா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி கிடையாது. இந்த மண்ணையும் சாதாரண பிற மண் கலவைக்கு செம்மண்ணுக்கு பதிலாக நான் உபயோகப்படுத்துவேன். ஏன்னா இதில் வந்து வெறும் மண்புழு உரம் அப்படின்றதுனால அதில் உள்ள சத்துக்களை ஓரளவுக்கு எடுத்த பிறகு அப்படி உபயோகப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, நான் இதுலேருந்து ஒரு பக்கெட் நான் இப்படி எடுத்திருக்கேன். தண்ணி இந்த வடிகட்டினா தண்ணி எடுத்து ஒரு அரை லிட்டர் மக்கு, ஒரு செடிக்கு அரை லிட்டர் மக்கு அப்படின்னு தான் நான் ஊற்றுவேன். ஊற்றுறப்ப முடிஞ்ச அளவுக்கு நம்ம சுற்றி ஊற்றுறது நல்லது. அப்போ தான் எல்லா இடமும் அது பட்டு கீழே வரைக்கும் இறங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த படிமங்கள் வந்து சுற்றி உள்ள மண்ணில் படிந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நிறைய உங்களுக்கு கரைசல் இருந்ததுன்னா நிறையவும் ஊற்றலாம், அது செடியும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுக்கு செடியும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். குறிப்பாக இந்த வெப்ப நேரத்துக்கு ரொம்ப நல்லதும் கூட அப்படின்னும் சொல்லலாம். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பபாய்.